ஹலோ மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அதிமுக முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு செய்தியாளரை சந்தித்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் இந்த சேனலோட க்ரோத்துக்கு ரொம்பவே தேவைப்படுது. அண்டு முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களோட பர்த்டேவை முன்னிட்டு வந்துட்டு தான் இந்த அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா குலவிளக்கு திட்டம். அதாவது ஆல்ரெடி மகளிருக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்துட்டு நம்ம மந்த்லி மந்த்லி போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதோட இன்னும் ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய் வந்துட்டு மகளிரோட அக்கௌண்ட்டுக்கு வந்து மந்த்லி வந்து ஒன்ஸ் வந்து போ போடுவாங்க. அதுதான் வந்து குலவிளக்கு திட்டம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த நகர பேருந்து டவுன் பஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கேர்ள்ஸ்க்கு மகளிருக்கு வந்து இலவசமாக இருந்தது. இப்போ ஆண்களுக்கும் இலவசமாக வந்துருச்சு. ஸோ இது ரெண்டாவது. தேர்டு பார்த்திங்கன்னா அனைவருக்குமே இலவச வீடு, அம்மா இல்லம் திட்டம். அந்த திட்டத்தின்படி இப்போ வில்லேஜில் இருக்கவங்களுக்கு வீடு இல்லையா, அவங்களுக்கு வந்து கான்கிரீட் வீடு வந்து கட்டி கட்டி தருவாங்க. இடம் வந்து நிலம் வந்து கவர்மெண்ட்டே வாங்கி வந்துட்டு வீடு கட்டி தருவாங்க. இதே நகரத்தில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு அவங்களே நெ நிலம் வாங்கி அடுக்குமாடி குடியிருப்பு வந்து கட்டி தருவாங்க. அண்டு ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா அந்த பட்டியலின அந்த மக்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போது மகனுக்கு வந்து கல்யாணம் ஆகி தனி குடித்தனம் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியாக வீடு வாங்கி அவங்களுக்கும் இலவசமாக வந்துட்டு இடம் வாங்கி வீடு ஃப்ரீயாக கட்டி தருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நூறு நாள் வேலை வந்துட்டு ஆல்ரெடி நூற்றி இருபத்தஞ்சி நாளாக வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ அதுலேருந்து நூற்றி ஐம்பது நாளாக இவங்க வந்து கொண்டு வர போகிறதா வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அம்மா இரு சக்கர வாகனம், அதாவது வாகனம் இல்லாதவங்களுக்கு லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் மானியம் வந்து கவர்மெண்ட்டே கொடுப்பாங்க. அது போக மீதி அமௌண்ட் போட்டு நம்ம ஃப்ரீயாக வந்துட்டு வாகனம் வாங்கிக்கலாம். இது முதற்கட்டமாக பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் மகளிருக்கு வந்துட்டு இந்த இந்த வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முதற்கட்ட தேர்தல் அறிக்கை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்னும் நிறையா விடுவாங்க. நாங்கள் இதில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் ரெகுலராக இது உங்களுக்கு அப்டேட் கிடைக்கணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் லைக் பண்ணிடுங்க. Thank you.